இயற்கை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட காட்டில் இன்றைக்கி வேர்க்கடலை சாகுபடி செஞ்சுருக்கிறோம். ஒரு 10 கிலோ பருப்பில். இது ஏன் வீடியோஸாக பதிவிடுறோம், எல்லாருமே இது கடலை போடுறது தானே அப்படின்னா அப்படி கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அழிஞ்சு போனால் நாட்டு ரக கடலக்காய். இது வந்து நம்ம நாமக்கல் மரபு விதை கூடல் அப்படின்னு சொல்லி ஒரு விவசாய ஒரு அதாவது பாரம்பரிய விதைகள் கண்காட்சின்னு வச்சுக்கோங்களேன், கண்காட்சின்னு சொல்லலாம், மரபு விதை பகிர்வுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நடத்துகிறாங்க எல்லா ஊர்கள்லேயும் எல்லா இதுலேயும். நம்ம கரூரில் நடத்துகிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி கேள்விப்பட்டு நாம் போயிருந்தோம். அங்கே போனப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ பருப்பு, ஒரு நாட்டு ரக பருப்பு கிடச்சிது. இந்த நாட்டு ரக பருப்பு 1/4 கிலோ கடலப்பருப்பு, அதாவது வேர்க்கடலை அப்படின்னு கூட சில இதில் வேர்க்கடலைன்னு சொல்கிறாங்க, நம்ம ஏரியாவில் கடலக்காய் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இது கிடச்சிது. இதை எடுத்துக்கிட்டு வந்து அந்த ஒரு 1/4 கிலோ பருப்பு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு கொஞ்சமாக ஒரு சென்ட் அரை சென்ட்டுன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு இன்றைக்கி இது ஒரு 10 கிலோ பருப்பை வந்து இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே இது 10 கிலோ பருப்பு தான். நல்லா முளைப்பு திறன், நல்லா ஒரு 10 கிலோ பருப்பை நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ இந்த 10 கிலோ பருப்பில் இருந்து செடியில் பார்த்திங்கன்னா தெரியும் அளவு கடந்த காய்கள் பிஞ்சுகள் அப்படிங்கிறது ஏதாவது விழுது தான். இந்த விழுது தான் வந்து கடலக்காயாக இறங்குறது. இது ஒரு கொடி, ஒரே ஒரு கொடியிலேருந்து ஒரு கொடினா இது ஃபுல்லுமே ஒரு கொடி, இது ஃபுல்லுமே ஒரு கொடி. இந்த ஒரு கொடியில் கிட்டத்தட்ட எத்தனை கிளைகள் இருக்குதுன்னா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிளைகள் தனித்தனியாக போகுது. இந்த 10-15 கிளைகளில் ஆல்ரெடி கீழே வந்து கடலக்காய் இருக்குது. கீழே வந்து இன்னும் இங்கே பாருங்கள் விழுதுகள் எவ்வளோ விழுதுகள் இருக்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட விழுதுகள் எல்லா கொடியிலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதில் பாருங்கள் விழுதுகள், இது எல்லாத்துலேயுமே விழுதுகள் இருக்குது, விழுதுகள் இருக்குது. அதிகம் தூக்க முடியல, ஏன்னா விழுதுகள் இறங்கி இருக்குது. கிட்டத்தட்ட செடியோட எண்டிங் தளவு வரைக்குமே பாருங்கள் விழுதுகள். இது நம்ம மண் அணைச்சி விட்டாலும் காய் வரும். ஏற்கனவே மண் அணைச்சி தான் விட்டுருக்குறோம். மண் அணைச்சி விட்டு காய்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா காய்கள் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் தர காய்கள் முத்திக்கிச்சு, முக்கால் தர காய்கள் முத்திக்கிச்சு. நான் பிடுங்குறப்ப காமிக்கிறேன். முக்கால் தர காய்கள் முத்திக்கிச்சு. இந்த விழுது எல்லாம் நம்ம மேல் விழுதுகள், இதுவும் மண்ணுக்குள்ளார இருந்துச்சுன்னா இந்த பிஞ்சுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து மண்ணுக்குள்ளார இருந்துச்சுன்னா இதுவும் இந்த விழுதுகள் எல்லாமே கடலக்காயாக வர வேண்டியது தான். ஆனால் நாம் மண்ணை அணைச்சி விட்டு இது பண்ணோம், அந்த அளவுக்கு விழுதுகள். இதை கரெக்டான முறையில் இந்த நிறைய பேர் பேரல் உருட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேரல் உருட்டுறது இல்லை சில இந்த வெளிநாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடி மேலே வந்து மண்ணை கொட்டுறாங்க. மண்ணை கொட்டி ஒரு வித்தியாசமான மண் அலைச்சல் ஏற்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி பண்ணோன்னா ஒரு கொடிக்கு நூற்றுக்கணக்கான காய்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்களோட உற்பத்தி திறன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தடவை நம்ம மேக்ஸிமம் அதிகமான பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு வந்து இன்றைக்கி பருப்பு நிறையா ஒரு இவ்வளோ ஒரு 10 கிலோ பருப்பு சாகுபடி செய்கிற அளவுக்கு பண்ணுறோம். இந்த தடவை அதிகமான காய்கள் கிடைக்குன்னு இருக்கிறேன். அதிகமான காய்கள் கிடச்சி ஒரு நிறையா பருப்புகளை அடுத்த இது வந்து ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். இதை ஒரு வீடியோவாக நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி தான் பகிர்றேன். நன்றி, வணக்கம். இந்த கடலக்காய் நம்ம அறுவடை பண்ணும்போது எவ்வளோ காய்கள் இருக்குதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோஸாக பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.